இந்த வீடியோவில் டேஸ்டான capsicum gravy எப்படி செய்யறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். Hello friends, welcome to Mom's Kitchen Banu. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க உங்கள் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இந்த capsicum கிரேவிக்கு நாலு capsicum நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை கட் பண்ணிடலாம். பொடியாக கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் கட் பண்ணணும். இதை பாருங்கள், capsicum கட் பண்ணியாச்சு. ரொம்ப சின்ன சின்ன பீஸாகவும் கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் பெரிய சைஸ் பீஸாக கட் பண்ணிக்கணும். அதோட ஒரு ரெண்டு வெங்காயமும் நான் கட் பண்ணியிருக்கேன். இந்த capsicum gravy செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு வானல் வச்சு வானல் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனும் கேப்சிகத்தையும் அதில் போடலாம். பாருங்கள், நம்ம வெட்டி வச்சுருக்க கேப்சிகமும் ஆனியனும் நம்ம போட்டுட்டோம். இதை நல்லா வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்குனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லோ அதாவது ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கும்போது நல்லா கிறிஸ்பியாக வருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குனா ரொம்ப சாஃப்டாக ஆகிடும். Capsicum சாஃப்டாக இருக்கணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இதெல்லாம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறோம். இதை நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்க்க போகிறோம். இப்போ அதே வானலில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேவையான எந்த எண்ணெய் வேணால் ஊற்றிக்கோங்க. தேங்காய் கடலை எண்ணெயாவது ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தட்டில் மாற்றிட்டோம் கேப்சிகமும் வெங்காயத்தையும். அதே வானலியே நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், இதில் ஒரு ஸ்டார் பூ, ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு பட்டை, ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு இதை போட்டுக்கலாம்.
நம்ம இப்போ இதுவும் கொஞ்சம் வந்துட்டான்.
ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியாக ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளியாக கூட போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. ஏன்னா கேப்சிகம்லேயே காரம் இருக்கும், அதனால காரம் கம்மியாக தான் போடணும் நம்ம.
இந்த எண்ணெயிலேயே இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நான் அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் ஊற்றிக்கலாம். இதை மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். பூரி சப்பாத்திக்குன்னா கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். நம்ம சாதத்துக்குனா கொஞ்சம் நீர்த்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாங்க இந்த கிரேவியை. தேங்காயோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மூடி கொதிக்க விடணுங்க. லோ ஃப்ளேமில் தான் அடுப்பு இருக்கணும். அப்போ தான் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க கேப்சிகமும் ஆனியனையும் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் கிரேவி ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த நேரத்தில் நம்ம கஸ்தூரி மேத்தி மேத்தி ஒரு ஸ்பூன் போடலாங்க. அதாவது ட்ரை வெந்தயக்கீரை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ டேஸ்டான கேப்சிகம் கிரே கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இது இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, ரைஸ்க்கு எல்லாத்துக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும்.